அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய MODERN SURVEY IN TAMIL YouTube சேனலில் மிக முக்கியமான பதிவுகளையும் அனைவருக்கும் பல தெரியாத முக்கியமான விஷயங்களையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னால் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த மாதிரி முனிசிபல் அதில் உள்ள வேக்கண்ட் வந்து சில வேக்கண்ட்களை வந்து கவர்மெண்ட் வந்து தற்காலிக அடிப்படையில் வந்து ஃபில்லப் பண்ண போகிறாங்க ஃப்யூச்சரில் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு நம்ம ஒரு ஜிஓவை நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். உடனே எல்லாருமே சார் அந்த ஜிஓவை அப்லோட் பண்ணுங்கள் அப்லோட் பண்ணுங்க கேட்டே இருந்தாங்க. நம்ம அப்லோடு பண்ணிட்டோம். அது வந்து நம்ம டிரைவில் கொடுத்து அது தெரியும், நான் அப்லோட் பண்ணிட்டேன். பெரும்பாலும் நம்ம ஒரு ஜிஓ டிஸ்பிளே பண்ணுறோம்னா அந்த ஜிஓ என்ன இருக்கோ நம்ம அதை தான் வீடியோவில் போட்டிருக்கோம். உங்களுக்கு அந்த ஜிஓ வந்து நெட்லேயே கிடைக்கும் ஈஸியாக, நீங்கள் வந்து அதை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த ஜிஓ உங்களுக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னா அந்த ஜிஓ நம்பர் இருந்தாலே போதுமானது. ஏன்னா ஜிஓ நம்பர் தான் முக்கியம். அந்த எந்த ஜிஓ நம்பரு அந்த டேட்டு நீங்கள் டைப் பண்ணிட்டாலே அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து ஜிஓ அப்லோடு பண்ணலை அப்படின்னு யாருமே நினைக்க வேணாம். அந்த ஜிஓவில் என்ன இருக்கோ நம்ம அதைத்தான் நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஸோ நான் வந்து ஜிஓவை நான் அப்லோடு பண்ணிட்டேன். ஆனால் நான் அப்லோடு அந்த கொஞ்சம் டைம் ஆனால் எல்லாருமே ஃபோன் பண்ணி சார் ஜிஓ ஜிஓ அந்த ஜியோவில் என்ன இருக்கோ நம்ம அதான் கொடுத்துருக்கோம். அந்த ஜிஓ நம்பர் எல்லாமே நம்ம டிஸ்பிளே பண்ணிட்டோம். நீங்கள் வேணும்னா ஜிஓ நம்பரை கொடுத்து நீங்கள் நெட்லேயே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிடலாம். நான் இந்த மாதிரி ஒவ்வொரு ஜிஓவாக நான் வந்து அப்லோடு நான் பண்ணலை அப்படின்னு யாருமே ஃபீல் பண்ண தேவையில்லை. நீங்களே அதை எடுத்துக்கிறலாம். நம்ம ஏன் ட்ரைவில் அப்லோடு பண்ணலை அப்படின்னா நம்மளுடைய அந்த ட்ரைவில் வந்து ஸ்பேஸ் கம்மியாக இருக்குது. ஏன்னா வந்து நிறையா புக்கு நம்ம கொடுத்துருக்கோம் ப்ரீவியஸாக. ஸோ அந்த புக்கு நம்ம வந்து அடுத்து நம்ம ஏதாவது ஒரு புக்கு வருது அப்படின்னா நம்ம கொடுக்கும்போதோ இல்லை அடுத்து ஒரு வேலைவாய்ப்பு அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் கொடுக்கணும். அதான் முக்கியம். ஒரு வேலைவாய்ப்பு அப்ளை பண்ணுறோம்னா அந்த வேலைவாய்ப்புக்கான நம்ம அந்த ஃபார்ம் தரணும்ல. ஸோ அதனால் இம்பார்ட்டண்ட்டானால் மட்டும்தான் நம்ம வந்து கொடுத்துடலாம். இந்த காமனாக எல்லாருமே டவுன்லோட் பண்ணுறதெல்லாம் நீங்களே போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் வந்து ரியாலிட்டி. அதனால் வந்து ஒரு ஜிஓ நான் அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் நான் வந்து வீடியோ போடுறேன் அப்படின்னா அது லிங்க்கில் இல்லைன்னு யாரும் ஃபீல் பண்ண தேவையில்லை. நீங்கள் ஜிஓ நம்பரை கூட நீங்கள் ரெஃபரன்ஸாக வச்சு நீங்கள் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் பயன்படுத்திக்கிறலாம். ஸோ அதெல்லாம் விட அந்த ஜிஓவில் நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோங்க இல்லையா, அந்த மாதிரி எவ்வளோ போஸ்ட் இருக்குன்னு. அதை இப்போ கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, சரண்டர் செய்யப்படும் 8130 பணியிடங்கள்.
அப்போ ஆண்டுக்கு ரூபாய் 300 கோடி ரூபா சேமிக்க அரசு திட்டம். அப்போ நம்ம ஸ்டேட்டில் 490 பேரூராட்சிகள் இருக்குது தெரியும். அந்த பேரூராட்சிகளில் 8130 பணியிடங்கள் இப்போ இருக்குது. ஓகேங்களா? அந்த 8130 பணியிடங்களில் வந்து கவர்மெண்ட்டு வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆண்டுக்கு 300 கோடி சேமிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த டிபார்ட்மெண்ட்டில் அப்படின்னா, நேற்று நான் வெளியிட்டோம்ல, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை. அப்போ என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னா, பேரூராட்சிகளில் தூய்மை பணியாளர்களுக்கு 3 ஆண்டு டெண்டர் அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளது. யாரெல்லாம் வராங்க அப்படின்னா, தெருவிளக்கு பொருத்துவது, வாட்டர் சப்ளை பண்ணுறது, இடக்கழிவு மேலாண்மை பணி மேற்கொள்வது போன்ற பணிகளை அவுட் சோர்சிங் முறையில் மேற்கொள்கிறாங்க. இப்படி அவுட் சோர்சிங் முறையில் மேற்கொள்கிறாங்க. மேலும் என்ன அப்படின்னா, நம்ம வந்து இந்த ஒவ்வொரு பேரூராட்சியிலையும் இந்த ஸ்ட்ரீட் லைட்லாம் வந்து ஆப்ரேட் பண்ணுறது, வாட்டர் பம்பை வந்து ஓப்பன் பண்ணி விடுறது, அதை மார்க் பண்ணுறது, அந்த வாட்டர் பைப்பை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறது, ஸ்ட்ரீட் லைட்டெல்லாம் பராமரிப்பு பண்ணுறது, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது அப்படின்னு 8130 இந்த ஒர்க் இருக்குது. அதாவது இந்த மாதிரி வேலைகள்லே 8130 வேக்கண்ட் இருக்குது. இதில் 7061 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. 1069 வேக்கண்ட்டாகவே இருக்குது. ஸோ 8130 பணியிடங்களில் இப்போ கரண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க 7061, வேக்கண்ட்டாக உள்ளது 1089. இப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த 1069 பணியிடங்களை அடுத்து வேக்கண்ட்டாக இருக்குல்ல, அதை அவங்க எக்ஸாம் வச்சோ இல்லை எம்ப்ளாயின் மூலமாகவோ ஃபில்லப் பண்ணாமல் அதை ப்ரைவேட்டாக விட போகிறாங்க. ஓகேவா? இது ஃபஸ்ட்டு. இது மட்டும் இல்லாமல் இப்போ ஒர்க் பண்ணுறாங்களே அவங்க 7061 பேர், அந்த 7061 பேரும் பெர்மனன்ட் ஸ்டாஃபு. அவங்க வந்து பணி ஓய்வு பெற்றாங்கன்னா, அவங்க ஓய்வு பெற்றோடனே அந்த வேக்கண்ட்டு வந்து காலியாகும்ல, அந்த காலியான வேக்கண்ட்டுக்கும் திரும்ப அவங்க வந்து எக்ஸாம் வச்சோ இந்த மாதிரி எம்ப்ளாய்மெண்ட் வச்சு ஃபில்லப் பண்ண மாட்டாங்க. அப்போ இன்னும் ஒரு கொஞ்ச நாள், அதாவது இந்த 7061 பேர் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா இந்த 8130 போஸ்ட்டுமே ப்ரைவேட்டில் விட்டுருவாங்க. ப்ரைவேட்னா அவுட் சோர்சிங் மூலமாக எடுத்து அவங்க கொடுத்துருவாங்க. இதனால் வந்து ஆண்டுக்கு 300 கோடி ரூபாய் சேமிக்கப்படும் சொல்கிறாங்க. இதை வந்து அது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு என்ன அப்படின்னா, அந்த தூய்மை பணி சரியாக ஒர்க் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து துப்புரவு அந்த பார்க்கக்கூடிய அந்த ஹெட்டு, துப்புரவு ஆய்வாளர், உதவி துப்புரவு ஆய்வாளர், துப்புரவு மேற்பார்வையாளர் அந்த பணியிடம் புதிதாக உருவாக்கப்பட்டு இவங்க பண்ணுற இந்த ஒர்க்கை வந்து மானிட்டரிங் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தூய்மை பணி வந்து அவுட் சோர்சிங் மூலமாக விட்டோம்னா தனியாருக்கு வெளியிட்டுருவாங்க கான்ட்ராக்டில். அப்படி விடும்போது அவர்கள் குப்பை சேர்க்கும் அளவிற்கேற்ப ஆண்டுக்கு ஒரு கணிசமான தொகையை ஒவ்வொரு பேரூராட்சி நிறுவனமும் கவர்மெண்ட்டுக்கு வழங்குவாங்க. மேற்கொண்டு என்னென்னா, இந்த ப்ரைவேட் வந்து அவங்களே வந்து இந்த எல்லா பணியையும் மேற்கொள்கிறதுனால புதிய பணியிடங்கள் மட்டும் நம்ம உருவாக்குனா போதும். அப்போ அந்த கீழ்மட்ட பணிகள் எல்லாமே ப்ரைவேட்டில் போகும்போது அவங்கள மேலே உள்ள பணியிடங்களை மட்டும் நம்ம கவர்மெண்ட் வந்து அதை மேற்பார்வையிடுது. இதை பற்றி நம்மளுடைய இந்த மாதிரி பேரூராட்சிகளில் வந்து இவ்வளோ போஸ்ட்டை வந்து கவர்மெண்ட்டுக்கு சரண்டர் பண்ணோம்னா அரசுக்கு 300 கோடி லாபம் வரும், சேமிப்பு பண்ணலாம் அப்படிங்கிறது. இதை வந்து நம்ம அங்கே உள்ள மாநில பொருளாளர்கிட்ட கேட்கும்போது அவங்க சொல்கிற வார்த்தை உண்மையான வார்த்தை. பேரூராட்சிகளில் வந்து பெர்மனெண்ட்டாக ஒர்க் பண்ணுறாங்கள்ல, யாருன்னா இந்த தூய்மை பணியாளர்கள், அவங்களுக்கு பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் 20,000லேருந்து 40,000 வரைக்கும் சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு கௌரவமான சம்பளமாக இருக்குது. அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது அவங்களுக்கு பணப்பலன்கள் வழங்குவாங்க. ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் ரிட்டையர்மெண்ட்னா என்ன இருக்குமோ அதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இப்போ அது எல்லாமே அவுட் சோர்சிங் மூலம் விட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதிகபட்ச சம்பளமே 20,000 ரூபாய் பெறுவதே கஷ்டமாக இருக்கும். ப்ரைவேட்டில் விட்டால் அவங்க சொன்ன ரேட்டு, கவர்மெண்ட்னால் அந்த ஒவ்வொரு ஸ்பேஸ் ஸ்கேல் போடும்போதும் அவங்க சம்பளம் கூடும், இன்க்ரிமெண்ட் இருக்கும், அலவன்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். ப்ரைவேட்டில் விட்டாங்கன்னா ஒன்றுமே இருக்காது, அவங்க சொல்கிறது தான் சம்பளம் அப்போ அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து 8130 வேக்கண்ட் வந்து கவர்மெண்ட் வந்து சரண்டர்னா அடுத்தந்த போஸ்டிங் ஃபில்லப் பண்ண மாட்டாங்க. இப்போதைக்கு 1069 வேக்கண்ட்டு. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேரூராட்சிகளில் உள்ள எல்லா வேக்கண்ட்டும் இல்லை, ஒன்லி நம்ம சொன்ன மாதிரி இந்த கடைநிலை பணியாளர்கள் வேக்கண்ட்டை மட்டும்தான் ப்ரைவேட்டாக விடுறாங்க அவுட் சோர்சிங்கில். அவங்கள மேற்பார்வை என்ற வேக்கண்ட்டை வந்து கவர்மெண்ட்டே வந்து இதாகுது. இது வந்து நம்மளுடைய கவர்மெண்ட்டுக்கு வந்து இது வந்து ஒரு ஆண்டுக்கு 300 கோடி ரூபாய் சேமிப்பு. எப்படி சேமிப்பாங்க அப்படின்னா, இவங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் அந்த இயர்லி வந்து டிஏ ஏறும் போது இவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கூட்டணும், டிஏ கூடும், டிஏ கூடும்போது இன்க்ரிமெண்ட் கூடும், அப்புறம் இயர்லி இன்க்ரிமெண்ட்டு இதெல்லாம் வந்து குறையிறதுனால. இன்னொன்று என்னென்னா, அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது ஒரு பணம் கொடுப்பாங்கள்ல, பணப்பலன்கள், அதெல்லாம் வந்து இங்கே கிடையாது. அவன்னா ப்ரைவேட்னா வந்து கிடையாதுல்ல, என்ன சம்பளமோ அதான் வாங்கிடுவாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம கவர்மெண்ட் ஸ்டாஃப் மாதிரி ஜிபிஎஃப்பு, சிபிஎஸ்ஸு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒன்லி ஃபார் என்ன சம்பளமோ அதை மட்டும் வாங்கிடுவாங்க. ஸோ அது மாதிரி பண்ணுறாங்க. இது வந்து ஒரு மிக டிபார்ட்மெண்ட்டில் வந்து அவுட் சோர்சிங் உள்ளே வர்றது வந்து அது எந்த அளவுக்கு நல்லது கெட்டதுன்னு நமக்கு தெரியலை. ஆனால் வந்து ஃப்யூச்சர் வந்து எப்படி இருக்கும்னு தெரியாது. ஸோ நான் வந்து கவர்மெண்ட்டினுடைய ஸ்கீமை வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய நோக்கமே. நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஏதாவது உங்களுக்கு டவுட்னா என்கிட்ட கேளுங்க. Thank you.